நண்பர்களே பாருங்க, கால் ஹிஸ்டரியில் காட்டுறேன் இன்னைக்கு எத்தனை பேர் கால் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க நண்பர்களே. ஸ்டார்டிங்ல இருந்து பாருங்க, கால் வந்துக்கிட்டு தான் இருக்கும், அதை நம்ம பார்க்கக்கூடாது, பார்த்துக்கிட்டே வாங்க. எத்தனை பேர் வருதுன்னு மட்டும் எண்ணுங்க முதல்ல. பாருங்க பாருங்க, எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று ஒன்று, எல்லாமே வேற வேற நம்பரு. இத்தனை பேர் எங்கிட்ட இருந்துடா கிடந்தீங்க? யாரா உங்களுக்குலாம் நம்பர் கொடுத்தா ஒரே டயத்தில் என் நம்பரை? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏன்னா கட் பண்ண கட் பண்ண கால் வருது, காலுக்கு மேலே கால் வருது. பாருங்க நம்மள இன்னும் போய்கிட்டே தான் இருக்கு, முடியவே முடியாது. இவ்வளோ பேர் கால் பண்ணியிருக்காங்களே, இவ்வளோ பேருக்கு எப்படி என் நம்பர் போச்சு? யாரா அந்த பிளாக் ஷிப், எந்த பரதேசி நாயிடா இப்படி பண்ணது? எல்லாருக்கும் எப்படா என் நம்பர் போச்சு? ஏண்டா உங்களுக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையாடா? என்னத்தடா திங்கிறீங்க? எதுக்குடா கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? நொசோ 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 நொசோன்னுக்கிட்டு பரதேசி பிள்ளா. இங்க பாருங்க, நம்ம இன்னும் போயிட்டே இருக்கு. இன்னும் எது இது அரை மணி நேரத்துக்கு தான். இன்னைக்கு ஃபுல்லாக கால் பண்ணதெல்லாம் லிஸ்ட்டு எடுத்தால் ஃபோனு ஃபுல்லாக போய்கிட்டே தான் இருக்கு. எனக்கு அப்படியே ப்ரெஷர் ஆகுது நண்பர்களே. தயவு செய்து கால் பண்ணாதீங்க. உங்கள் காலில் விழுந்தா கும்பிட்றேன்டா. டேய் என்னை விட்டுருங்கடா, தயவு செய்து. நான் இன்ஸ்டாகிராம் பக்கமே வரமாட்டேன்டா, என்னை விட்டுருங்கடா, கால் பண்ணாதீங்கடா, நிப்பாட்டுங்கடா. நான் என்னடா செய்யறது இதுக்கு மேலே? உங்களுக்கு கால் எனக்கு காலே பண்ணாதீங்க, நான் இன்ஸ்டாகிராம் பக்கமே வரமாட்டேன்டா. அடே பரதேசி பிள்ளா நண்பர்களே, என்னை பைத்தியம் பிடிக்க வைக்காதீங்க தயவு செய்து. இது ஏன் பர்சனல் நம்பர், எனக்கு கால் பண்ணாதீங்கடா. நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து கால் பண்ணாதீங்க பாஸ்.